காய் வாங்க உறவுகளே.
ம் ஆரம்பிச்சிட்டேன்.
உனக்கு இவங்க வந்து என் மனைவி எதுக்கு நாங்கள் வாங்க.
நீ காமிச்சிட்டல்ல, இது நான் ஃபுல்லாவே என் ஃபேஸ் பேச காமிச்சு லைஃப் நான் என்னோட
யார் பேசுறேன்? காட்டு காட்ட தானே சொன்னேன்.
ஓகே
நான் உன்னை காட்ட தானே சொன்னேன். ஜீவா ஜீவா
நான் நான் இப்போ வேணும் இப்போ வேணும் ஆகட்டும். ஹாய் வணக்கம்.
போடு ஜீவா,
ஒரே நம்பர் வார ஒரே நிமிஷம்.
போடன்னு தானே சொல்ற ஜீவா.
இப்போ மணி பதினொன்றரை, இனிமே பதினொன்றைக்கு நான் வீடியோ போடுவேன்.
தம்பி ஏன் தம்பி பேஸ் காட்டு தானே சொன்னேன் நீ.
ஆ,
ஏன்னா உங்கள் அம்மாவை உங்கள் அம்மா பேஸ் காட்டி இது பண்ண போகிறாங்களா?
புரியல.
நம்ம நீ சொ
நான் அப்புறம் நான் சொல்லல. காட்டுனா காட்டுங்க என்ன?
தம்பி ஏதாவது ஒரு கண்டென்ட் சொல்லுங்கடா, சும்மா ஏதாச்சும் ஒரு கண்டென்ட் சொல்லு.
என்னது என்னது
இல்லாம என்ன காட்டுன்னு சொன்னா என்ன?
மெட்ரோ ஸ்டேஷன் பத்தி ஏதாவது சொல்லு.
என்னது கண்டு பெட்ஷீட் உதவி தரல என்ன?
ரயில் பயணம்.
அதெல்லாம் உதறித்தான் வீடெல்லாம் தொடச்சது எனக்கு வெள்ளிக்கிழமை நாள். சொல்லுப்பா.
எப்போ நீ அது?
நான் நாலு நாள் முன்னாடி
ஆ
சென்னை ஏர்போர்ட்ல மெட்ரோ ஸ்டேஷன் பத்தி ஏதாச்சும் அப்படி ஏதாவது கண்டென்ட் அந்த மாதிரி கொண்டு வாங்க.
வணக்கம் வணக்கம் உறவுகளே, வாங்க
தம்பி சொல்லு தம்பி.
அதான் சொன்னேன் ரயில் பாதை.
ஏ அட்ராக்டா சொல்லுவேன்.
அதான்
ரயில் பாதை யாரோ வந்துட்டாங்க அவனுக்கு என்ன காமிச்சிட்டோம் என்ன வந்துட்டு நம்ம ஒரு ஆளு நம்ம ஒரு ஆள் அவரோட சொல்லு தம்பி ஏதாச்சும் கண்டென்ட் சொல்லுவேன்.
வழியோ.
அந்த எஸ்கலேஷன் அதை இப்போ என்ன சொல்லுவீங்க?
வாங்க. சாப்பிட்டீங்களா?
எஸ்கலேட்டர்.
ஆ எஸ்கலேட்டர் தமிழ்
நான் இப்போ தான் வந்தேன். சரி, நேற்றைய நேரம் ஒரு லைவ் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி
இல்லையாரப்பா ஒரு லைவுக்கு தான் சொல்ல போகுது.
வீட்டுக்கு வந்தாச்சு, சாப்பிட்டாச்சு, படுக்கிறதுக்கு வந்தாச்சு.
சென்னை விமான நிலைய
சரி, படுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம உறவுகள், நம்ம சொந்தங்கள், நம்ம தம்பிங்க, நம்ம தம்பி தங்கிங்க, நம்ம உறவுகள், நம்ம சொந்தங்கள் உங்களோட ஒரு பேசிட்டு வாங்க உறவுகளே, என் சொந்தங்களே.
வெளித்தோற்றத்தில் இவ்வளவு
ஏழு பேர் ஏழு பேர் வந்தாங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
ஒரு நடை
ஃப்ரைடே இன்னைக்கு இன்னைக்கு ஃப்ரைடே, நாளைக்கு சாட்டர்டே. வண்டி ஒன்றும் இன்னைக்கு அவ்வளோ லைன் ஒன்றும் அவ்வளோ நல்லா இல்லை, ஓட்டம் இல்லை. சரி, அதனால் சரி நம்ம சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்துட்டோம்.
யாரும் சாப்பிட்டீங்களா? லைவ்ல வரீங்க, சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். என் இனிய சொந்தங்களே, என் உறவுகளே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் என் சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ, சமையல் வீடியோ சமையல் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். வீட்டில் கேஸ் சிலிண்டர் காலி ஆயிடுச்சு. இப்போ அதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம வெளியில் வீட்டுக்கு வெளியில் வச்சு விறகடுப்பு வச்சு நம்ம சமைச்சோம். அந்த வீடியோ சமையல் செஞ்சோம். அப்போ அந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலில் பாருங்கள். பார்க்காதவங்க அந்த சே என்னோடய சேனலில் போய் பாருங்கள். வித்தியாசமான முறை என்னென்னா, எனக்கு அதை பார்த்தோன்னா எங்கள் ஊரில் இலங்கையில் பண்ண மாதிரி ஒரு இது உண்மையிலேயே அது எப்படி சொல்கிறது, கேஸை விட நம்ம விறகு அடுப்பில் சமைச்சு சாப்பிட்றது நல்லது. உண்மையிலேயே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. உண்மையிலேயே சாப்பாடெல்லாம் அவ்வளோ ஒரு பூ மாதிரி இருந்துச்சு சாப்பாடு. குழம்பு எல்லாமே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. அதனால் சாப்பாடு இன்றைக்கி விறகு அடுப்பில் செஞ்ச சாப்பாடு அதுதான். அதனால் ஹாய், யாருங்க அந்த பேர் பேர் என்ன?
காந்தின்னு நினைக்கிறேன். தம்பி, அவர் லைவ்ல கமெண்ட் பண்ணிருக்கிறது தெரிஞ்சு.
கணேசா? Hi bro.
அவ்வளோதான். அது யார் ஆளுதான் தெரியும், தெரிஞ்சா சொல்லுவாரு.
பேர் சொல்ல நினைக்காதீங்க, எனக்கு இங்கிலீஷ் படிக்க வராது. அதனால் இங்கிலீஷில் பேர் இருக்கபடியாக உண்மையிலேயே பேர் சொல்லி சொல்ல முடியல ப்ரோ. சாப்பிட்டீங்களா ப்ரோ? தமிழில் போடுங்க ப்ரோ. அது என்ன பேர் தம்பி? என்ன பேர் தம்பி அது?
காந்தி தாஸ் காந்தி.
ஆ,
காந்தி தாஸ் காந்தி.
காந்திதாசன்.
காந்தி தாஸ் காந்தி.
காந்திதாசன் காந்தி. காந்திதாசன் காந்தி ஹாய், வணக்கம். அப்படிதான் சொல்லணும் இல்லை எப்படி? ஹாய் சொன்னா நம்ம என்ன சொல்லணும்?
வணக்கம். ஹலோ.
ஹலோ காந்தி தாசன் காந்தி, வாங்க. சாப்பிட்டீங்களா காந்திதாசன்?
எங்கேருந்து பார்க்குறீங்க காந்திதாசன்? இந்த இடத்துல எந்த ஊர் நீங்கள்?
சின்ன
விகே பிரபாஸ். என்ன தம்பி, என்னது என்ன பேர் வந்திருக்கு?
ம்
விகே.
விகே.
ம்
புஷ்பா பாத்தியா தம்பி?
ஆ
புஷ்பா பாத்தியா தம்பி?
புஷ்பா படம் பார்த்தியான்னு கேட்காங்களா? பார்க்கல பார்க்கல ப்ரோ. விகே பார்க்கல. விகேனா யார்? அதை பார்த்த மாதிரி இருக்கு தம்பி. விகேனா புஷ்பா பாத்தியா தம்பி என்ன போட்டிருக்காரா? பார்க்கல ப்ரோ. படம் வந்துடாது பார்க்குறது எனக்கு பிடிக்காது ப்ரோ. படம் எனக்கு பார்க்க மாட்டேன். அடுத்து என்னது தம்பி, என்ன பண்ணுறது?
பாரு ப்ரோ, செம்ம படம்.
பாரு ப்ரோ செம படம். ஓகே, நான் எனக்கு அவ்வளோ படத்தில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது, பார்க்குறேன். ஓகே, பசங்களுக்காக தான் பாவம். பையன் காலேஜ் லீவ் இல்லைல்ல, அப்போ அதனால தான் போக முடியல. நம்ம போய் பார்க்குறதுல பசங்களுக்காக தானே. பசங்க பையனுக்கும் பொண்ணுக்கும் லீவ் விட்டாங்கன்னு சொன்னால் கூட்டிகிட்டு போகலாம். சரி ஓகே, பார்க்குறேன், கண்டிப்பாக பார்க்குறேன் ப்ரோ, கண்டிப்பாக பார்க்குறேன். விகே விகேனா என்னோட பேரும் விகே விநாயகமூர்த்தி கபிலன். எங்கள் அப்பா பேர் விநாயகமூர்த்தி, என் பேர் கபிலன். விகே. என்னோட YAALAUTOல இதில் வருது பார்த்தியா? லைவு
YAALAUTO.
எப்படி தெரியும்? போடு.
நான் வீடியோ இது பண்ணிட்டு இருக்கேன். கம்முனு இருங்க. நான் இந்த இந்த டைம்ல எனக்கு வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
நான் நிறைய பேர் வராங்க இவா.
அதை கொஞ்சம்
வணக்கம் ப்ரோ, வணக்கம் வணக்கம். ராஜ் வாங்க. எந்த ஊருன்னு கேட்டிருக்கீங்க ராஜ். தம்பி ராஜ் தானே அது?
ரசிகராஜ்.
இசைக்கிராஜ், இசைக்கிராஜ் வாங்க வாங்க. எந்த ஊர்? Chennai. Chennai bro, Chennai bro. நீங்கள் எந்த இடம் இசைக்கிராஜ்?
நான் வந்து Chennai, Chennai E C R. Tirunelveli. Okay super bro. Okay Raj Tirunelveli. Okay okay, நன்றி நன்றி. சூப்பர் ஊர் திருநெல்வேலி. சொந்த ஊர் வந்து எனக்கு இலங்கை. இப்போ நான் நான் வந்து இப்போ இருக்கிற தற்சமயம் இருக்கிறது வந்து சென்னை ஈசிஆரில், ஈசிஆர் திருவான்மியூர்.
என்ன கூட ஃபீல் பண்ணிருக்கேன்.
நான் என்ன வேலையை பார்க்குறீங்க? நான் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆட்டோ ஓட்டுறேன் ப்ரோ. ஆட்டோ வச்சுக்கிறேன், சேர் ஆட்டோ. என் சேனலில் போய் பாருங்கள், ஆட்டோ வீடியோ எல்லாமே இருக்கும் பாருங்கள். ஆட்டோ ரெடி பண்ணுறது அது வந்து எல்லாம் எல்லாமே போட்டிருக்கேன் பாருங்கள். ஆட்டோ தான் ஓட்டுறேன், சேர் ஆட்டோ. ஃபஸ்ட்டு இலங்கையிலேருந்து வந்த புதுசில் பெயிண்டிங் வேலை செஞ்சேன். அதுக்கப்புறம் ரீசார்ஜ் கடை வச்சுருந்து வேலை செஞ்சேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இப்போ ஆட்டோ ஓட்டுறேன். என்ன என்ன ஓட்டுறது? சரி ப்ரோ,
சரிங்க, சூப்பர்.
சரிங்க, சூப்பர். ஓகே ஓகே, நன்றி நன்றி ப்ரோ. போய் பாருங்கள், என்னோடய சேனலில் ஃபுல் வீடியோ எல்லாமே இருக்குது, ஆட்டோ வீடியோ. அடுத்தது என்னது? இங்கிலீஷில் ராஜ், இங்கிலீஷில் போடாதீங்க ராஜ் ப்ரோ, தமிழில் போடுங்க, நான் படித்து சொல்கிறேன். ஏன்னா இங்கிலீஷ் எனக்கு வராது. தமிழில் போட்டிங்கன்னா நம்ம வாசி சொல்லுவேன். அடுத்த என்ன போட்டிருக்கேன் தம்பி? வீட்டில் இருக்கும்போது ஓகே, பையன் படித்து சொல்லுவா போல. என்ன தம்பி போட்டிருக்கு?
Are you married?
ஆ ஆ மேரேஜ் ஆயிடுச்சு ப்ரோ, மேரேஜ் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆயிடுச்சு ப்ரோ.
கல்யாணம் ஆயிடுச்சா கேக்குறேன்.
கல்யாணம் ஆகி ரெண்டு, ஒரு பையன் ஒரு பொண்ணு. அவங்களும் சிலோன், வீட்லேயும் சிலோன் தான், அவங்களும் சிலோன் தான், இலங்கை தான். ஒரு பையன் ஒரு பொண்ணு. பையன் வந்து காலேஜ் ஃபஸ்ட் இயர், பாப்பா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஃபோர்த் ஸ்டாண்டர்ட். பக்கத்தில் மொழிபெயர்ப்பு வந்து என்னோட மகன், பையன் பையன் தான் சொல்கிறாரு. அவருக்கு இப்போ காலேஜ் லீவ் விட்டாங்க, எக்ஸாம் நடந்ததில்ல, அதனால் இப்போ அவருக்கு ஒரு அஞ்சு நாள் அஞ்சு அஞ்சு நாள் லீவ் தானே?
ம்.
அஞ்சு நாள் தானே?
ம், அந்த மாதிரி.
ஆ நாலு அஞ்சு நாள் லீவு. அப்போ அதனால் அவர் வீட்டில் இருக்கார். விகே என்ன சொல்ல வர்றீங்க? இங்கிலீஷில் நிறைய போட்டிருக்கீங்க விகே, தமிழில் போடுங்க விகே, அப்போ தான் நம்ம படிச்சு சொல்ல முடியும். என்ன தம்பி போட்டிருக்காங்க?
சரி ப்ரோ, எனக்கு தமிழ் வராது, டைப் பண்ண உங்க வீடியோஸ் பார்த்துட்டு வரேன்.
ஆ ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ, நன்றி ப்ரோ. வீடியோ பாருங்கள். ஒன்றும் இல்லை, இப்போ இங்கிலீஷில் வீட்டில் போட்டால், வீட்டில் இருக்கும்போது இங்கிலீஷில் போட்டால் ஓகே, பையனை வச்சு படித்து சொல்லுவேன். சரி ப்ரோ, வீடியோ பாருங்கள். என்ன துறை எடுத்து எடுத்திருக்காங்க? அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா டென்த்து லெவன்த்து டுவெல்த்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா பயோமேக்ஸ் எடுத்தார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அவருடைய ஏமே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா டாக்டர் படிக்கணும். நம்ம இலங்கை தமிழ்நாட்டுடைய டாக்டர் படிக்க வைக்க முடியாது, நீட் தேர்வு எழுத முடியாத போயிடுச்சு. ஏன்னா கம்யூனிஸ்ட் சர்டிஃபிகேட் கேட்டாங்க. அப்போ கம்யூனிஸ்ட் சர்டிஃபிகேட் இல்லாதால நீட் தேர்வு எழுத முடியாதால இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவர் வந்து படிக்கிறது வந்து பயோடெக், பயோடெக் தானே, பயோடெக் படிக்கிறாரு.
ம்.
அதான் மெடிசன் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறார் தானே?
ம்.
ஆ ஆ மெடிசன் இதெல்லாம், ஏன்னா டாக்டர் படிக்க வைக்க முடியாதுன்ட்டாங்க.
ம்.
ஏன்னா நீட் தேர்வு எழுத முடியாது அப்படின்றதுக்காக அவர் வந்து பயோடெக் எடுத்திருக்காரு, எடுத்திருக்காங்க. கல்லூரி, ஆமாம், ஜேபிஆர், ஜேபிஆர் கல்லூரியில தான் படிக்கிறார், ஜேபிஆரில். ராஜ் ஐயோ அவருடைய ஏமே உண்மையிலே டாக்டர் படிக்கிறதுக்கு தான் ஏமு பையனுக்கு. சரி, அதனால் சரி அவருக்கு நீட் தேர்வு எழுத முடியாமல் அப்படின்ட்டாங்க. என்னென்னு சொல்லிச்சுன்னா கம்யூனிஸ்ட் சர்டிஃபிகேட் கேட்டாங்க. அப்போ அகதி சான்றிதழ் இது இது ஜாதி சான்றிதழ் ஜாதி சான்றிதழ் கேட்டபடியே நம்மளுக்கு ஜாதி சான்றிதழ் எடுக்க முடியாது. அதனால் அவர் வந்து இப்போ பயோடெக் படிக்கிறாரு. நான் சரி பயோடெக் நாலு வருஷம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். இவனுங்க யாரையும் வாழ விட மாட்டாங்கன்னா வழியும் விட மாட்டாங்க. ச சத்தியமாக உண்மை. ஏன்னு சொல்லிச்சுன்னா நம்மளுக்கு வந்து அரசியல் அரசியல் வேணாம் ப்ரோ. நம்ம அரசியல் வேணாம், நம்ம வழியில் நம்ம போயிட்டு நமக்கு அரசியலே வேணாம் ராஜ் ப்ரோ, அரசியல் வேணாம் நமக்கு. என்னென்னு சொல்லிச்சுன்னா நம்ம வந்து நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு நம்ம போயிட்டே இருக்க வேண்டியது தான். எங்களுக்கு இப்போ நான் வந்து பதினெட்டு வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் இலங்கைக்கு போனது கிடையாது. பாஸ்போர்ட் எடுத்து நம்மளுக்கு வந்து இன்றைக்கும் நாங்கள் அகதிகளாக தான் இருக்கிறோம். இலங்கை அகதிகள். நம்ம பயங்கரவாத சட்டம் இதுன்னு இன்றைக்கும் நம்ம இலங்கை அகதிகள் தான். போலீஸ் ஸ்டேஷன் நாம அகதி முகாம்ல எல்லாம் பதிஞ்சு போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் பதிஞ்சு பதிவு எடுத்து தான் நம்ம இருக்கிறோம் இங்கே. ராஜ்புரம் சாப்பிட்டீங்களா நீங்கள்? அகதிகள் என்றால் என்ன பொருள்? ஏன்னா அந்த இடம்பெயர்ந்து இப்போ நாடு விட்டு நாடு வந்து இருக்கிறோம்ல, அதனால அது அகதிகள் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்மளுக்கு குடியுரிமை இல்லை, இல்லை எங்களுக்கு குடியுரிமை கிடையாது. சாப்பிட்டேன் நீங்கள், நான் சாப்பிட்டேன். அது அகதிகள்னா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு குடி இங்கே குடியுரிமை கிடையாது. நம்ம நாடு விட்டு நாடு வந்து நம்ம வந்து இதாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் அதுக்காக தான் அகதிகள்னு சொல்லி சொல்கிறது. அதனால் நமக்கு எல்லாமே இருக்குது. எப்படின்னு சொல்லி சொன்னால் எல்லாம் ஒரு கடைக்கு போகலாம் வரலாம் எல்லாமே பண்ணலாம். அந்த போலீஸ் ஸ்டேஷனில் பதிஞ்சு போலீஸ் பதிவு வீடு வீடு விட்டு வீடு மாறினா போலீஸ் ஸ்டேஷனுக்கு இது பண்ணணும். அந்த மாதிரி ரெட்டை குடியுரிமை இது பண்ணாங்கன்னு சொன்னால், ரெட்டை குடியுரிமைன்னு சொன்னா இப்போ எங்களுக்கு இந்த இங்கே இங்கே இந்த சிட்டிசன் கொடுத்துருவாங்க, சிட்டிசன்ஷிப். ஆமாம், நாங்கள் தமிழர் தமிழ் தமிழர் தான் தமிழர் தான். இலங்கை தமிழர், யாழ்ப்பாணம் சொந்த ஊர் எனக்கு. இலங்கையில் யாழ்ப்பாணம். அதனால் என்னோடய ஆட்டோ அதுதான் யாழ் ஆட்டோ, சேனல் நேம் யாழ் ஆட்டோ. என்னோடய ஆட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜால் ரதம் அப்படின்னு போட்டு வச்சுக்கிறேன். நீங்கள் ராஜ் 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 ப்ரோ, நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க ப்ரோ? அப்பம் ஏன் அப்போ ஏன் கொடுக்க மாட்டேன்றாங்க? அதுதான் அது வந்து எப்படி சொல்கிறது, அங்கே வந்து இப்போ போர் நடந்தது எல்லாம் நடந்து முடிஞ்சதில்ல. அப்போ அதனால் வந்து இதுக்கப்புறம் தான் இனி கொஞ்சம் கொஞ்சமாக இனி அரசியல் இப்போ தான் அங்கே எலெக்ஷன் நடந்து ஆகிருக்குது. இப்போ ஓரளவில் நாளளவில் இப்போ ஓரளவுக்கு இங்கே இது பண்ணுவாங்க. ஆ வீரமுனிவர் உங்கள் ஊர் தான் ஊர் தான். வீரமுனிவர் உங்கள் ஊர் தானா? ஆமாம் ஆமாம் ஆமாம். ராஜ் ப்ரோ, நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க ப்ரோ? அசோக் லேலண்ட் நிறுவனம். ஓகே, அசோக் லேலண்ட் நிறுவனத்தில் இருக்கிறீங்களா? ஓகே, சூப்பர் ப்ரோ, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். உங்கள் வேலை சிறப்பாக சிறப்பாக என்னுடைய நடக்கட்டும், என்னுடைய வாழ்த்துக்கள். Supervisor. Okay okay supervisor. Okay okay okay, வாழ்த்துக்கள் ப்ரோ, வாழ்த்துக்கள். எந்த வேலை செஞ்சாலும் நம்ம வந்து விரும்பி செய்யணும். தொழிலை வந்து தொழிலில் உண்மையாக இருக்கணும், விசுவாசமாக இருக்கணும். நம்ம வந்து செய்கிற தொழில் தெய்வம். செய்கிற தொழிலை நம்ம விரும்பி அதே மாதிரி செய்கிற தொழிலை நம்ம உண்மையாக விசுவாசமாக என்றைக்கு செஞ்சாலும் நமக்கு அந்த வேலையை நம்ம உயர்வு உயர்ந்து போவோம். நம்ம பொய் களவு எதுவுமே இல்லாமல் நம்ம நேர்மையாக இருந்துட்டோம்னு சொன்னால் அந்த வேலையில் நம்ம என்றைக்குமே நம்ம மேலே தான் கொண்டு போவோம், கீழே வர மாட்டோம். அதனால தான் நம்ம தம்பியை பார்க்கலாமா? அவன் வர மாட்டான். என்ன பார்க்கலாமான்னு கேட்குறாங்க.
ம், சரி சரி.
ஆ, அவன் வீடியோவுக்கு வர மாட்டான் அண்ணா. அவன் ஃபஸ்ட்டே சொல்லிட்டான், நான் வீடியோவுக்கு வர மாட்டேன். பாப்பா இருக்காங்க என்னோட வீடியோவில், ஒய்ஃப் இருக்காங்க. உன்னோட என்ன வெக்கம், அவன் வரமாட்டான். அது என்னன்னா, நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா இப்போ என்னோட மேரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஒன்பதாம் தேதி தான் என்னுடைய கல்யாண நாள், பத்தொன்பதாவது வருஷம். அந்த பத்தொன்பதாவது வருஷத்தை முன்னாடி தான் என்னோடய ஒய்ஃபையும் என்னுடைய சேனலில் இன்ட்ரடியூஸ் பண்ண இது அறிமுகப்படுத்தினேன். மகள் வந்து மகள் வந்து அவள் வருவாள். அவள் என்னோட டான்ஸ் ஆடிக்கிறாள், என்னோட டான்ஸ் ஆடிக்கிறா, அவள் டான்ஸ் ஆடிக்கிறா, எல்லாமே பண்ணிக்கிறா. அவர் வரமாட்டார்.
சாப்பிட்டோம்.
அவள் வந்து ஒரே ஆட்டம் தான். அவள் டான்ஸ் ஆடுற வீடியோ அது இது எல்லாமே போட்டிருக்கேன். ஒய்ஃபு வந்து இந்த மாதம் ஒன்பதாம் தேதி தான் ஒய்ஃபு நம்மளுடைய மேரேஜ் பத்தொன்பதாவது பத்தொன்பது வருஷம். அது அந்த பத்தொன்பதாவது வருஷத்துக்கு முன்னாடி ஒன்பதாம் தேதி என்னோடய சேனலில் அறிமுகப்படுத்தினேன் ஒய்ஃபை. அவன் வரமாட்டான்ட்டான். அப்படி இருந்தும் அதில் ஃபேமிலி ஃபோட்டோ போட்டிருக்கேன், அதில் பாருங்கள் அந்த வீடியோவில் இருக்கு. அந்த ஃபேமிலி ஃபோட்டோ போட்டிருக்கேன் அதில் பாருங்கள்.
தம்பி போனை கொடுத்துட்டு போடு.
தம்பியை தான் தம்பியை தான் கேட்குறேன்.
தம்பி லாக் என்னதான் தம்பி போட்டிருக்கோம்? மறுபடியும் கூட எடுக்க இருக்க முடியல கூட போன கூட
எனக்கு ஞாபகம் இல்ல.
ஞாபகம் இல்லைன்னா என்ன கதை தம்பி அது?
கையில கையில தம்பி கொடு தம்பி போன தம்பி போனை லாக் எடுத்துட்டு கொடு.
கையிலே இருக்க ஓகே, அந்த லாக் நம்பர் அது எப்படி? ராஜ்புரம் வேலை வந்து உங்களுக்கு அங்கேயே உங்களோட திருநெல்வேலியில் தானா இல்லை வேறு எங்கேயும் இது பண்ணுறீங்களா?
இல்ல.
ஆ ராஜ் ப்ரோ, வேலை அங்கேயே தானா அல்லது வேறு இடத்துல எங்கேயும் தங்கி வேலை பார்க்குறீங்களா இல்லை எப்படி? ஓ, திருநெல்வேலி அங்கேயே தான். சூப்பர் ப்ரோ, சூப்பர், வாழ்த்துக்கள். Okay okay. எங்கேயும் போல. ஓகே ஓகே, அங்கேயே தான். Okay, super bro. நான் ஒரே ஒரு வாட்டி மட்டும் வந்தேன் திருநெல்வேலிக்கு. அது இப்போ இல்லை, ரெண்டாயிரத்தி பத்தில் என்ற
ம்.
நம்ம ஊரில் தான். Okay okay. நான் ஒரே ஒரு வாட்டி மட்டும் தான் வந்தேன். ரெண்டாயிரத்தி பத்தில் வந்தேன்னு நினைக்கிறேன். இல்லை, எங்களோட மாமாக்கள் வந்திருந்தாங்க, கனடாலேருந்து வந்திருந்தாங்க. அப்போ அவங்கள கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அப்போ டூர் மாதிரி வந்திருந்த டைமில் தூத்துக்குடி, திருநெல்வேலி அந்த பக்கம் போகும்போது அப்படி வந்தாங்க. இடம் பார்க்குறதுக்காக வந்தவங்க மாமாக்கள். அது அப்போ ரெண்டாயிரத்தி பத்தில் வந்தது. இப்போ வந்து பதினாலு வருஷம் ஆச்சு. அவங்க எங்கள் அம்மாவோட தம்பி கனடாலேருந்து வந்திருந்தாங்க. அப்போ அவங்க வரும்போது அப்படியே திருச்சி, மதுரை, ராமேஸ்வரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி அப்படி போகும்போது அப்படி வந்தாங்க. உங்கள் மக்களும் இங்கே இடம்பெயர்ந்தனர் sir. Okay okay, super. Okay okay. உங்கள் மக்களும் இங்கே திருநெல்வேலி, திருநெல்வேலி பாசையும் திருநெல்வேலி பாசையும் கன்னியாகுமரி, நாகர்கோவில், இது மூணு பாசையும் பார்த்தீங்கன்னா எங்களை இலங்கை ஊர், இலங்கையில் பேசுகிற தமிழ் மாதிரி சுத்தமாக பேசுவாங்க, தூய தமிழ். நான் போடுற வீடியோலாம் பார்க்குறீங்களா ராஜ் ப்ரோ? இசை இசைக்கு ராஜ் தானே? நேற்று இவர் தானே வந்தது இவன் என்னோட. ஓ, அவர் நேற்று நியூஸ் மகிழ்ச்சிண்ணா. Okay okay. சு தூய தமிழ்னு சொல்லி சொன்னால் அந்த நாடு தான் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நாகர்கோவில். ஆமாம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நாகர்கோவில், இது மூணு பாசையுமே வந்து பார்த்தீங்கன்னா மூணு மூணு பேரும் பேசுகிற தமிழ் வந்து தூய தமிழ், சுத்த தமிழ். எங்களோட ஊர் இலங்கை பாசை, இலங்கை தமிழருடைய பா தமிழ். மகிழ்ச்சி என்ன. ஓகே, இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்டேன். என்னென்னு சொல்லி சொன்னால் நேற்று டிக்கெட் ஆகலை. இன்னைக்கு வண்டி அவ்வளோ லைனில் ஒன்றும் இதாக இல்லை. அது இல்லாமல் ஈஸியாக ரோடெல்லாம் இப்போ ரோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அகலப்படுத்துகிறாங்க. பில்டிங் எல்லாம் இடித்து ரோடு அக ரோடு அகற்றுறாங்க. அப்போ ரோடு அகட்டும் போது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ரோடெல்லாம் பள்ளம், ஒரே பள்ளம் திட்டு. நம்ம ஓட்டுறது எல்லாமே உண்மையிலே ரொம்ப ஒரு ரெண்டு சோல்டரும் அப்படியே வலி. என்ன பண்ணுறது, வண்டி ஓட்டி தானே ஆகணும். அஞ்சு பேர் வந்துருக்கிறீங்க, யாருமே லைக் பண்ணல. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
லைவ்ல எல்லாம் இவ்வளோ பேர் வந்தீங்க சொல்கிறீங்க, உண்மையிலே ரொம்ப ஒரு சந்தோஷம். ஆனால் இன்னொரு விஷயம் அப்படின்னு சொன்னால் எனக்கு ஒரு கவலை எப்படின்னா, நேற்றும் பார்த்தி நேற்றும் அந்த லைவில் பதிவு போட்டேன். என்னோடய ஸ்டூடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த மானிட்டேஷன் இதை வந்து பிளாக் பண்ணி வச்சுக்கிறாங்க. அது வந்து அது என்ன ஏதுன்னு தெரியல. காப்பிரைட் ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரைக் வாங்கினது அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரைக் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரைக் பண்ணி இது பண்ணிக்காங்க. மூணு மாதத்துக்கு அப்புறம் ரிலீஸ் ஆகணும்னா மூணு மாதம் ஆச்சு, ஆனால் இன்னும் ரிலீஸ் ஆகலை. சரி, அது எப்போ ரிலீஸ் ஆகுதோ ஆகட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம செய்கிற வேலையை நம்ம செஞ்சுட்டு போக வேண்டியதுதான். நம்ம காலையில் எக்ஸசைஸ் பண்ணுங்க, ரிலீஃப் ஆகும். ஓகே ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். பண்ணுறேன் பண்ணுறேன் கண்டிப்பாக. இன்னைக்கு சமையல் வீடியோ போட்டேன் பார்த்தீங்களா? அடுப்பு, விறகு அடுப்பு சமையல். கேஸ் காலி, கேஸ் புக் பண்ணது வரல. காலைல தான், அப்புறம் மத்தியானம் தான் வந்து போட்டாங்க கேஸு. அதனால் காலைல பாப்பாவுக்கு ஸ்கூல் ஃபுல் டே. அப்போ அதனால் வெளியில் வச்சு விறகு அடுப்பில் சமைச்சோம். அதை டக்குன்னு ஒரு வீடியோவாக எடுத்து நம்ம ஒரு கண்டென்ட்டாக எடுத்து போட்டு விட்டோம். பார்த்தீங்களா ப்ரோ? அந்த விறகு அடுப்பில் சமைச்சோன்னே எங்களுக்கு ஊர் எனக்கு ஊர் ஞாபகம் வந்துச்சு. எங்கள் ஊரில் கேஸ் கிடையாது, ஒன்றும் கிடையாது, விறகு அடுப்பு தானே. வீட்டுக்குள்ளேயே எங்களுக்கு விறகு அடுப்பு இருக்கும். அக்காவே இல்லைன்னா முதுகுல மிதிக்க சொல்லல. உங்கள் ஃபோன் நார்மல் ஃபோன் போகுமே. இனிதான் பார்க்கணும். ஓகே சூப்பர் ப்ரோ, பா பாருங்க பாருங்க.